பிரியமானவர்களே, எங்க போனாலும் காசு கொடுத்து வாங்க முடியாத காரியத்திற்காகத்தான் ஆழத்திலிருந்து கூப்பிட்டு காத்திருக்கிறோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம நூத்தி முப்பதாவது சங்கீதத்திற்கு வந்திருக்கிறோம். இது ஒரு உதவிக்கான மன்றாட்டு. உதவி கேட்கிறவங்க எப்பொழுதும் ஒரு பிரச்சனையில, துன்பத்துல, கஷ்டத்துல இருக்கும் போது தான் உதவி கேட்பாங்க. சும்மா போயிட்டு இருக்கும் போது யாரும் ஹெல்ப் கேட்க போறது இல்லை. அப்படி எப்படி இவரு உதவி கேட்கிறார் பாருங்க. முதலாவது வசனத்துல, கர்த்தாவே ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆழம் ஆழத்தை கூப்பிடுகிறதாம். டீப் கால் டீப்பத் என்று சொல்வார்கள். பிரியமானவர்களே, ஆழத்திலிருந்து கூப்பிடுகிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு என்னோடு கூட இந்த சங்கீதத்தை தியானித்து கொண்டு இருக்கிற நீங்க எந்த ஒரு ஆழத்திலிருந்து கூப்பிடுறீங்கன்னு ஆண்டவருக்கும் உங்களுக்கும் மாத்திரம்தான் தெரியும். ஒருவேளை பாவத்தின் ஆழத்திலிருந்து நான் கூப்பிடுறேன் ஆண்டவரே, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி கேட்கலாம். இல்ல மரணத்தின் பாதாளத்திலிருந்து நான் கூப்பிடுறேன் ஆண்டவரே, பள்ளத்தாக்குல இருக்கிறேன் நானு, ஏன்னா நோயினாலே அவதிப்பட்டு கொண்டு பள்ளத்தாக்குலேருந்து அழைக்கிறேன் ஆண்டவரே, நீங்க என்னை கரம் பிடிச்சு தூக்குங்கன்னு சொல்லலாம். இல்ல ஆண்டவரே கடன் தொல்லையின் ஆழத்துக்கு போயிட்டேன் நானு, அழிஞ்சு போயிடுவேன் போல, பயமா இருக்கு ஆண்டவரே, என்னை தூக்குங்கன்னு சொல்லலாம். இல்ல என் பிள்ளைகளின் க எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம், என்னுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம், எங்க உறவை குறித்ததான பயம், எந்த ஒரு ஆழத்திலிருந்து நாம் கூப்பிட்டாலும் அந்த கர்த்தருடைய இருதயத்தின் ஆழத்திலே போய் சேர்ந்து உங்களை உயர்த்துகின்றவராய் இருக்கின்றார். அந்த மூன்றாவது வசனத்திலே பார்க்கும்பொழுது, கர்த்தாவே நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான் ஆண்டவரே என்று சொல்லி. ஆண்டவரே நான் தப்பு பண்ணதுனால இப்படி வந்து சூழ்ந்திருக்கேன், இப்படி வந்து ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறேன். ஆனா நீங்க எங்களுடைய அக்கிரமங்களை கவனித்திருந்தீங்கன்னா யார் நிற்க முடியும் உங்க முன்னாடி? எல்லாரும் தானே பாவம் செஞ்சு தேவ மகிமையற்றவர்களானோன்னு வேதம் சொல்லுதே. இப்படி சொல்றதுனால பாவம் செய்யலாம்னு இல்லை, ஆனா பாவத்தை அறிக்கையிடும் போது பிரியமானவர்களே, எங்க போனாலும் காசு கொடுத்து வாங்க முடியாத காரியத்திற்காகத்தான் ஆழத்திலிருந்து கூப்பிட்டு காத்திருக்கிறோம். ஐந்தாவது வசனத்திலே, கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையே நம்பி இருக்கிறேன் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ கர்த்தருக்காக நான் ஆழத்திலிருந்து அழைத்து என் விண்ணப்பத்துக்கு செவி கொடும் ஆண்டவரே என்று சொல்லி நான் காத்திருக்கிறேன். எதற்கு காத்திருக்கிறேன்? எது காசு கொடுத்து வாங்க முடியாத காரியங்கள் தெரியுங்களா பிரியமானவர்களே? ஏழாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. பாருங்க, கடையில போய் எவ்வளவு காசு இருந்தாலும் கிருபை வாங்க முடியாது நம்மளால. ரெண்டாவது, ரட்சிப்பு வாங்கவே முடியாது. ரட்சிப்புக்கு முன்பதாக வருகின்ற ஒன்று மீட்பாக இருக்கின்றது. இந்த பாவத்திற்கு ஆண்டவரே நான் பிழைத்து வாழ என்னை மீட்டு கொள்ளும். இது காசு கொடுத்து மீட்பு வாங்க முடியாது, காசு கொடுத்து ரட்சிப்பு பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா கிருபை தகுதியற்ற எனக்கு தகுதியை கொடுத்து நிற்க வைக்கின்றது தான் கிருபை. நமக்கு அந்த கிருபையும் மன்னிப்பையும் ஆண்டவர் மீட்பையும் கொடுத்து நம்மை ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்துகின்ற இந்த விலையேற பெற்ற ஒன்றிற்காக நாம் காத்திருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு எந்த ஒரு ஆழத்திலிருந்து நாம் கூப்பிட்டாலும் இந்த விலையேற பெற்ற காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஆண்டவரே ஒவ்வொருவருடைய ஆழத்தின் கூக்குரலை நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே அவர்களுடைய நிலைமையை நீர் மாற்றி கிருபையை ஆண்டவரே நீர் அவர்கள் வாழ்க்கையிலே கொடுத்து மீட்பின் ரகசியத்தை, மீட்பின் வல்லமையை கொடுத்து கர்த்தாவே ஆண்டவரே ரட்சித்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.